இன்றைய நாளின் முதல் வாசகமானது திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து நமக்கு தரப்பட்டுள்ளது. வாசிக்க செவிமடுப்போம்.
இயேசுவை தவிர வேறு எதையும் அறிய வேண்டுமென்று நினைக்கவில்லை. திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஐந்து முடிய. சகோதரர் சகோதரிகளே, கடவுளை பற்றிய மறைபொருளை அறிவிக்க நான் உங்களிடம் வந்தபோது மிகுந்த சொல் வன்மையுடனோ ஞானத்துடனோ வரவில்லை. நான் உங்களிடையே இருந்தபோது மெசியாவாகிய இயேசுவை தவிர, அதுவும் சிலுவையில் அறையப்பட்ட அவரை தவிர வேறு எதையும் அறிய வேண்டுமென்று நினைக்கவில்லை. நான் உங்கள் நடுவில் வலுவற்றவனாய் மிகுந்த அச்சத்தோடும் நடுக்கத்தோடும் இருந்தேன். நான் பறைசாற்றிய செய்தி ஞானத்தின் கவர்ச்சியான சொற்களில் அமையவில்லை. ஆனால் அது தூய ஆவியின் வல்லமையை எடுத்து காட்டுவதாக அமைந்தது. உங்கள் நம்பிக்கைக்கு அடிப்படை மனித ஞானம் அல்ல, கடவுளின் வல்லமையே. ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது. ஆண்டவரே, திருச்சட்டத்தின் மீது எத்துணை பற்று கொண்டுள்ளேன்.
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 ஆண்டவரே, நான் உமது திருச்சட்டத்தின் மீது எத்துணை பற்று கொண்டுள்ளேன். நாள் முழுவதும் அதை பற்றியே சிந்திக்கின்றேன். என் எதிரிகளை விட என்னை ஞானியாக்கியது உமது கட்டளை. ஏனெனில் என்றென்றும் அது என்னோடு உள்ளது.
ஆண்டவரே, திருச்சட்டத்தின் மீது எத்துணை பற்று கொண்டுள்ளேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது. ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்க என்னை அனுப்பியுள்ளார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி நான்காவது பிரிவு, பிரிவு நான்கிலே வாக்குகள் பதினாறிலிருந்து முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வந்தார். தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளிலே தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுந்தார். இறைவாக்கினர் ஏசாயாவினுடைய சுருளேடு அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அதை பிரித்த போது கண்ட பகுதியிலே இவ்வாறு எழுதப்பட்டிருந்தது: ஆண்டவருடைய ஆவி என் மேல் உளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். பின்னர் அந்த ஏட்டை சுருட்டி ஏவலரிடம் கொடுத்துவிட்டு அமர்ந்தார். தொழுகை கூடத்திலே இருந்தவர்களினுடைய கண்கள் அனைத்தும் அவரையே உற்று நோக்கியிருந்தன. அப்பொழுது அவர் அவர்களை பார்த்து, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்றார். அவர் வாயிலிருந்து வந்த அருள்மொழிகளை கேட்டு வியப்புற்று, இவர் யோசேப்பின் மகன் அல்லவா என கூறி எல்லாரும் அவரை பாராட்டினர். அவர் அவர்களிடம், நீங்கள் என்னிடம் மருத்துவரே, உம்மையே நீர் குணமாக்கிக் கொள்ளும் என்னும் பழமொழியைச் சொல்லி, கப்பர்நாம் ஊரிலே நீர் செய்ததாக நாங்கள் கேள்விப்பட்டவற்றையெல்லாம் உம்முடைய சொந்த ஊராகிய இவ்விடத்திலும் செய்யும் என கண்டிப்பாய் கூறுவீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு உறுதியாகச் சொல்லுகின்றேன், இறைவாக்கினர் எவரும் தன்னுடைய சொந்த ஊரிலே ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. உண்மையாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எலியாவின் காலத்திலே மூன்றரை ஆண்டுகளாக வானம் பொய்த்தது, நாடெங்கும் பெரும் பஞ்சம் உண்டானது. அக்காலத்தில் இஸ்ராயலிடையே கைம்பெண்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவரிடமும் எலியா அனுப்பப்படவில்லை. சீதோனைச் சேர்ந்த சாரிபாத்திலே வாழ்ந்த ஒரு கைம்பெண்ணிடமே அனுப்பப்பட்டார். மேலும் இறைவாக்கினர் எலிசாவின் காலத்திலே இஸ்ராயலிடையே தொழுநோயாளர்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவருக்கும் நோய் நீங்கவில்லை. சிரியாவை சார்ந்த நாமானுக்கே நோய் நீங்கியது என்றார். தொழுகை கூடத்தில் இருந்த யாவரும் இவற்றை கேட்டபோது சீற்றம் கொண்டனர். அவர்கள் எழுந்து அவரை ஊருக்கு வெளியே துரத்தி அந்த ஊரிலே அமைந்திருந்த மலை உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிட இழுத்துச் சென்றனர். அவர் அவர்கள் மேல் அவர்கள் நடுவே நடந்து சென்று அங்கிருந்து போய்விட்டார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு எதையும் அறிய வேண்டும் என்று நினைக்கவில்லை. பவுலடிகளார் தன்னுடைய மக்களுக்கு எழுதுகின்ற வாக்கு இது. நான் மிகுந்த சொல்வன்மையோடோ ஞானத்தோடோ உங்களிடம் நான் வரவில்லை. இயேசுவை தவிர, அதுவும் சிலுவையிலே அறையப்பட்ட அவரை தவிர வேறு எதையும் அறிய வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை.
உங்களது மத்தியிலே வலுவற்றவனாய் மிகுந்த அச்சத்தோடு நடுக்கத்தோடு இருந்தேன். தூய ஆவியினுடைய வல்லமையினால் உங்கள் நம்பிக்கைக்கு அடிப்படை மனித ஞானமல்ல, கடவுளினுடைய வல்லமையே என்று கூறுகின்றார். ஆண்டவரை அறிந்து ஆண்டவரை அறிவிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். தன் வாழ்விலே ஆண்டவர் தன்னை தொட்டார், தூக்கி எடுத்தார். நீ துன்புறுத்தும் இயேசு நானே என்று கூறினார். இதனால் மாற்றமடைந்த பவுல் தன் வாழ்வை ஆண்டவருக்கென்று முழுவதுமாய் அவர் அர்ப்பணிக்கின்றார். இப்படி அர்ப்பணித்து வாழ்ந்த பவுல் செல்லும் இடமெல்லாம் ஆண்டவரை குறித்து பேசுகின்றார். மெசியாவே, இயேசுவே, அவரே உங்களது மீட்பர். சிலுவையிலே அறையப்பட்ட அவரே உங்களது மீட்பின் இறைவனாய் இருக்கின்றார். இதை தெளிவாய் அவர் அறிவுறுத்துகின்றார். ஆண்டவரை அறிகின்ற அந்த அறிவு உண்மையிலேயே ஒப்பற்ற செல்வம் என்பதைத்தான் அவர் உணர்ந்தார். எனவேதான் ஆண்டவரை அறிந்து கொள்வதை தவிர மற்ற எல்லாவற்றையுமே, உலகத்தினுடைய ஞானம் எதுவாயிருந்தாலும் அத்தனையையும் நான் குப்பையாய் கருதுகின்றேன் என்று கூறுகின்ற வாக்கை நாம் படிக்க பார்க்கின்றோம். இந்த மனநிலை இன்றைக்கு நமக்குள்ளாய் இருக்குமேயானால் இன்னும் அதிக ஆர்வத்தோடு ஆண்டவரை நாம் அறிந்து கொள்ள விழைவோம் என்பதுதான் உண்மை. இன்னும் அதிகமாய் ஆண்டவரை நான் அறிந்து கொள்ள விவிலியத்தை புரட்டுவேன், வாசிப்பேன், அதை உள்ளார்ந்து தியானித்து வாழ்வாக்குவேன் என்கின்ற அந்த உறுதிப்பாட்டோடு நாம் இந்த நாளை செலவழிப்போம். ஆண்டுடைய வாக்கு நமக்குள்ளாய் இருந்து நல்ல பலனை நிச்சயமாய் விளைவிக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.